ஓடு ஓடு ஓடு. வேக்கு ஓடுதா? வேக்கு ஓடு. வேக்கு ஓடு தெரியும்.
படம் எடுத்தா கோவம் வந்து
ஓ
மறக்குது.
Yes. Sir, come on, come on, come on.
போங்கள வெளியால.
வந்து சொல்லி போட்டேன். பாலமா வந்தா போட்டு பாம்பு பிடிச்சாரா?
கரமான ஜாமான்டா.
பாருங்க, படத்தை பாரு, கோவம் வந்தது.
ரவை ஒரு கிலோவும் பேரணமாள். ஆ
அப்போ படத்தை பாரு.
ஆ சரியா. எப்படி சாமான்? ஆ சரியா.
நான் சின்ன வளர்த்தது பார்த்தீங்க, சின்ன பாம்பு. அது இது இவர் வளர்த்தது வளர்த்தது பார்த்தீங்க. இது அவங்க சின்ன அவங்க வளர்த்ததா இருக்கு.
சரியா.
இதோட பேர் ஈனா வளர்ப்பு.
பாம்பு வளர்க்குறாங்க.
எவ்வளவு பெருசா அது? நான் ஸ்கூலுக்குள்ள இருந்து பார்த்தேன். தரிசனத்துல வந்து
வெள்ளை இல்லையா?
வேற
இந்த பேக்கை கொடு தம்பி, இந்த பேக் எடுத்து கொடு.
வேற
முன்ன பிடிச்ச இல்லாட்டா பெரிய பொட்டில் இங்கே பெரிய பாய் பொட்டில் இருக்குல்ல, அது காண, அது பெரிய பாய் தம்பி, பெரிய பாய் பொட்டில் இல்லையாடா?
வருவையா?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஐயா, அவர் வந்து.
கொஞ்சம் வேறு வேறு வேறு. ஆ
போ போராஜா, போ உள்ளு போ,
அது போ
உள்ளு போராஜா.
போன ஒன்று ஓட்டம் ஓடுது போ. அங்கே வேற
இல்லை, அதை ஒன்றும் செய்யாது. அதுக்கு அதை சொல்லப்படுத்தாம பெரிய பாய் போத்தல் எடுத்து இல்லைன்னா தட்டுவீங்க, பிரச்சனை இல்லாம கொண்டு போய் எங்கிட்டாலும் தள்ளி விட்டுறலாம். அப்படி அப்படி பிடிக்கலாம், நீங்க பிடிக்க மாட்டீங்க. அது
வா போ நட.
வெளியே வர வர
வெளியில் போகலாம். என்ன
ஸ்லோவில் காட்டில
ஐயோ கடிக்கிறதுல உள்ளு போடாம.
கூறு இல்லைன்னு.
ம்
இல்ல, பின்னுக்கு பின்னுக்கு பின்னால வருது.
பின்னால வர கொஞ்சம்
அது பின்னுக்கு இஞ்சால ரிவர்ஸ் வருதுன்னா அது வேணாம்.
ஓகே. ஆனா கொண்டிய போட்டுது பார்த்தா
இஞ்சால கூட்டி வந்துடாதீங்கப்பா.
சரி போகலாம் போ போகலையா
இஞ்சால வருது, இஞ்சா இஞ்சால வருது.
போஜனம் போ.
வெளியில பாருங்க.
பிறகு காட்டு
வாங்க வாங்க.
உங்களை படம் எடுக்கட்டும், உங்க ஊரும் தேடி வரட்டும்.
என்னையா
snake நல்ல
இது அங்கே கடிக்கிறதுக்கு போகல.
நல்ல அவங்களோட போட்டியா நடக்கு கொஞ்சம்.
அது மற்ற நீள பைப் அப்புறம் ஏறி
எப்படி நீங்கள்
சரி பால் பால்
வால் நெருக்கி போடுங்க, வால் நெருக்கி போடுங்க.
வா நெருக்கி போடுது கொஞ்சம்ப்பா. பரவாயில்லையா? இது தள்ளி விடத்தே இல்லையா?
ஆ சரி போடு இறங்கி பாரு.
சை இன்னொண்டா காட்டுங்க இல்லாட்டி இன்னொரு பக்கத்தை. டேய் சும்மா கத்தாதீங்கடா.
பாம்புடா.
ஆ.
ஓ ஓடி போற ஓடி போற ஓடி போற.